வணக்கம் மக்களே, nattamai படத்தில் mixture மாமாவை பற்றி எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ அந்த கேரக்டர் எப்படி வந்தது அப்படின்றத ksravikumar ஒரு பேட்டியில் தெரிவிச்சிருக்காரு. சினிமா துறையில் எலக்ட்ரிஷியன் போர்டில் ஒருத்தர் உட்காந்துருப்பாரு. அவர் எந்த வேலையும் செய்யாமல் எலக்ட்ரிக்கல் வேலை மட்டும்தான் செஞ்சுட்டு இருந்தாரு. இதை பார்த்து ksravikumar என்ன பண்ணியிருக்கிறாரு அப்படின்னா, ஏன் நீ ஏன் உட்காந்துக்கிட்டே இருக்க, போய் லைட்டை பிடி, வேற ஏதாவது வேலையை பாரு, ஏன் உட்காந்துக்கிட்டே இருக்க அப்படின்னு கேட்டதுக்கு யோசிக்காம என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, என்னுடைய வேலை எலக்ட்ரிக்கல் வேலை, நான் அதை மட்டும் தான் பார்ப்பேன், அந்த வேலை இருந்தால் மட்டும் சொல்லுங்க, நான் வந்து பார்க்குறேன், வேற எந்த வேலையும் என்னால் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதை கேட்ட ரவிக்குமார் ரொம்ப டென்ஷன் ஆயிருக்கிறாரு. ஸோ இனிஷியல் கேரக்டர்ல ஒருத்தர் நடிக்கணும், யார் தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கும் போதுல டக்குன்னு ksravikumar மண்டையில இவர் தான் வந்திருக்கிறாரு. ஸோ இவர்கிட்ட போய் கேட்கும் போதுல, நீ இந்த படத்தில் நடிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கும் போதுல, சார் எனக்கெல்லாம் நடிப்பு வராது, நான் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நீ நடிக்க வேணாம், நீ இங்கே என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கியோ அதே வேலையை அங்கே போய் பார்க்க போற, அவ்வளவுதான், வாயை திறந்து எதுவும் பேசிடாத, mixture மட்டும்தான் இருக்கும், நீ இங்கே எப்படி பொறி சுண்டல் இதெல்லாம் சாப்பிடுவியோ அதே மாதிரி அங்கே போய் mixture மட்டுமே சாப்பிட்டுட்டு வேற எதையுமே வாயை திறந்து எதுவும் பேசிடாத அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ இதுக்கப்புறம் mixture மாமா என்ன பண்ணியிருக்கிறாரு அப்படின்னா, ksravikumar வீட்டுக்கே போய் தட்டு பழம் இதெல்லாம் கொடுத்துட்டு, சார் என்னையும் ஒரு பெரிய நடிகன் ஆக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறாரு.